Hi friends, Mister Trending YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்தநாளை கேபி அக்ரஹாரம் பகுதியை சேர்ந்தவர் அண்ணன் மலர் மன்னன் என்று அழைக்கப்படும் லோகேஷ் அவர்கள். அவர் வருதான் வருடாந்தோறும் சிறப்பாக தலைவருடைய பிறந்தநாளை கொண்டாடி வருகிறார். அந்நிலையில் இந்த வருடம் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மிக சிறப்பாக அவருடைய இல்லத்தின் பகுதியில் இந்த விழாவை கொண்டாடினார். சுமார் ஆயிரம் நபர்களுக்கு உணவளித்து மொத்தம் பள்ளி படிக்கும் மாணவர்களுக்கு புத்தகங்கள், ஜாமெட்ரி பாக்ஸும் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு புடவைகளும் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினார். இதை பாருங்க, உணவு தயாரி தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நமக்கு அழைப்பிதழ் கொடுத்திருந்தார். ஒரு சில காரணங்களால் நம் அந்த விழாவிற்கு போக முடியலை என்று வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இருப்பினும் அங்கிருந்து வந்த ஒரு காணொளிகளை அனுப்பி வைத்திருந்தார்கள் நண்பர்கள். அதை வைத்து நான் இந்த பதிவை பதிவிடுகிறேன். நம்ம போயிருந்தால் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் பாருங்கள், பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அண்ணன் மலர் மன்னன் லோகேஷ் அவர்கள் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு உணவளித்தும் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்களையும் வழங்கி கே கேக் வெட்டி மிக சிறப்பாக கொண்டாடி வந்து வந்திருக்கிறார்கள். பல்வேறு பகுதியில் இருந்தும் மக்கள் இந்த விழாவுக்கு க கலந்து கொண்டிருந்தார்கள். மற்றும் அந்த பகுதியின் மக்கள்கள் அனைவரும் அவருடைய இல்லத்தின் அருகில் சென்று கொண்டாடி வந்தார்கள். இங்கே பாருங்கள், கேக் வெட்டுவதற்காக அண்ணன் தயாராகி கொண்டிருக்கிறார். மிக சிறப்பாக விழா இது. நாம் கலந்து கொள்ள முடியவில்லை என்ற வருத்தம் நம்முடைய இருக்கிறது. இருப்பினும் இது போன்ற காணொலிகளை பதிவிடுவதற்காக நம்மளுடைய மிஸ்டர் ட்ரெண்டிங் யூடியூப் சேனல் மற்றும் முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் பகுதி நம் பேஜை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பெருமிதம் அடைகிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். அண்ணன் லோகேஷ் அவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார். அவருடைய முயற்சி மிக சிறப்பானது. பல் மடங்கு இது போன்று அவர் இன்னும் பல ஆண்டுகள் செய்ய வேண்டும். நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று இறைவன் எம்ஜிஆரும் எல்லாம் வல்ல இறைவனும் வேண்டிக் கொள்ளுகிறோம். மிக சிறப்பானது. அவருக்கு மரியாதை செலுத்துகிறார்கள் மக்கள். ரொம்ப சிறப்பான ஒரு விழா. நம்மளால் கலந்து கொள்ள முடியல. பட் இருந்தாலும் இந்த காணொலியை நாம் பதிவு செய்வதற்கு மிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் எந்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் அல்ல, புரட்சித் தலைவருடைய ரசிகர்கள் மட்டும்தான். இங்கே பாருங்கள், கபாப் உணவு தயாராகி கொண்டிருக்கின்றது. தலவாழை இலை வைத்து அறுசுவை விருந்து, ஒரு கல்யாணம் அல்லது காதணி விழா போல ஒரு விழா கோலம் அவர் அங்கு சூழ்ந்திருக்கிறது. இது நாம் பார்த்து கொண்டிருப்பது முழுக்க முழுக்க வேற எந்த விழாவும் அல்ல, புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழா. பாருங்கள், அனைவருக்கும் உணவு அளித்து வருகிறார்கள். பிரியாணி, முட்டை, கபாப், ஃபீர்னி, ஐஸ்கிரீம் போன்ற அருண்சுவை விருந்து அனைவருக்கும் வழங்கி மகிழ்ந்து வருகிறார்கள். கொடைவள்ளல் எம்ஜிஆர் எப்படி அடுத்தவருக்கு உணவளித்து ரசித்தாரோ அது போன்று நம்முடைய மலர் மன்னன் அவர்களும் உணவளித்து ரசித்து வருகிறார். மக்கள் அலைகடலென அங்கு திரண்டு வந்திருக்கிறார்கள். இது அவருடைய சொந்த இல்லத்து விழா அல்ல, புரட்சித் தலைவருடைய பிறந்தநாள் விழா. அவருடைய தலைமையில் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார், சுயமாக செய்து வருகிறார். இதில் யாரும் கூட்டில்லை என்பதை குறிப்பிடத்தக்கது. மற்றும் பாருங்கள், மக்கள் உணவருந்து வருகிறார்கள். ஒரு அற்புதமான காட்சி. புரட்சி தலைவர்களுடைய ஆன்மா இவர்களை வழிநடத்தி வருகிறது என்பது இதிலிருந்தே தெரிகிறது. புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. சக்சஸ், வெற்றி. நன்றி, வணக்கம்.